கை கொண்டு அந்த

லே புதேஷ் அண்ணே எதுக்கு மெச்சனமா ஐ பைசா கொடுத்தே. ஏ பைசா தரன என்ன பாரிஸ்டா நீ புதேஷா பாரிஸ்டா நீ பாரிஸ்டா. குடகல்லே புதேஷ் நீ நరగ தட்டி gottaythu magana. குடகல்லே குடிதினி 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 பிசி ஐட்டி. gottu gottu. மரீயே கொடுங்க. சனாயிதறே. ஏ பாரில. அரியோ நம்மே. நம்ம எம்.வி. சவேந்திரன் ஏ பாரில புதேஷ் மட்டும் நம்ம போடுறோம். கட்சி நாய் பண்றாயி அது கை கொண்டாட கசி மகன கஞ்சி நாய் குட் குடுத்து பீசு குடும்பம்